நம்மள நிறைய பேருக்கு என்ன காரணம்னே தெரியாமல் முடி பயங்கரமாக கொட்டும். முடி கொட்டுறதை கம்மி பண்ணி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு இந்த ஒரு ஈஸியான ஹேர் சீரமை நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். நம்ம கிச்சனில் இருக்க பொருள் வச்சே இந்த ஒரு ஹேர் சீரமை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு 10லேருந்து 15 பீஸ் எடுத்துக்கோங்க. கிராம்பு ஒரு 10 பீஸ் வர மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து ஃப்ளக்ஸீட் ஒரு ஸ்பூன், அரிசி ஒரு ஸ்பூன் இல்லாட்டி 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். அடுத்து 2-3 சின்ன வெங்காயம் எடுத்து அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஆலோவேரா அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பெரிய கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு அப்படியே ஊற விட்டுருங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. இதில் நம்ம வெந்தயம், மிளகு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துருக்கனால உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருந்தாலுமே சரியாயிடும். இந்த ஹேர் சீரமை வாரத்துக்கு 3 நாள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு சூப்பரான சேஞ்சஸ் தெரியும். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த ஹேர் சீரமில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே நம்ம முடி வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். முடி நல்லா நீளமாகவும் நல்லா அடர்த்தியாகவும் வளரும். இது எல்லாமே நேச்சுரல் ப்ராடக்ட்டுன்றனால நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. இது நல்லா சூடானோன்னு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை வடிகட்டி நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஹேர் சீரம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வாரத்துக்கு 3 நாள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்ப்ரே மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லாட்டி காட்டனில் டிப் பண்ணி உங்கள் ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ஃப்ளெக்ஸீட் சேர்த்துருக்கனால ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக தான் வரும். முடி கொட்டுறதை கம்மி பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்காகவும் நீளமாக வளர்கிறதுக்காகவும் இந்த ஒரு ஹேர் சீரம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. எப்பப்பெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இது தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.